தமிழ்நாடு பிடிக்குமா உங்களுக்கு?
ரொம்ப பிடிக்கும்.
ஏன் பிடிக்கும்?
Because people are so nice, very kind.
A P J Abdul Kalam Wings of Fire and ஆட்டோபயோகிராஃபின்னு ஒரு மாணவர்கள் மட்டும் இல்ல, பெரியவர்கள் மட்டும் இல்ல, அனைவருமே படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் சொல்லலாம். நாற்பத்தி எட்டாவது சென்னை புத்தக கண்காட்சி இது ஒரு அருமையான அனுபவம். Leo book store stall number two hundred thirty one. இங்க நம்மளுடைய புக்குமே இருக்கு, ஞாயிறு கடிதம் புக்கு. நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி. இப்ப அங்கதான் உள்ள போக போறோம், இங்கதான் இருக்கோம். வாங்க போலாம். ஞாயிறு கடிதம், கைப்பட எழுதிய கடிதங்கள். வார வாரம் நீங்க பாத்திருப்பீங்க, லிங்க்டின் இல்லைன்னா சோசியல் சேனல்ஸ்ல பாத்திருப்பீங்கன்னா வார வாரம் கடிதம் எழுதி போஸ்ட் பண்றேன். அதை அப்படியே தொகுத்து ஒரு புக்காவும் வெளியிட்டிருக்கோம். அந்த புக்கு வந்து இங்க நிறைய புக் ஸ்டால்ஸ்ல இருக்கு, அதையும் போய் பார்க்கலாம் வாங்க. இங்க வந்து ஃபுல்லுமே ஸ்டால்ஸ் தான். ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து ப- பன்னெண்டு ரூபா இருக்கு. சின்ன சின்ன நீதி கதைகள், அஹ் சின்ன சின்ன பசங்கள்லாம் இங்க அழகா புக் வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா இது நான் ஒரு வாட்டி வாங்கினேன் ஆக்சுவலா லாஸ்ட் டைம் வரும்போது. இங்க மோஸ்டா பாத்தீங்கன்னா இந்த கடையில வந்து Tamil Books தான் நிறைய வச்சிருக்காங்க. A P J Abdul Kalam Wings of Fire and ஆட்டோபயோகிராஃபின்னு ஒரு அருமையான ஒரு புத்தகம். ஆக்சுவலா இதை படிச்சீங்கன்னா அனைவருமே, மாணவர்கள் மட்டும் இல்ல, பெரியவர்கள் மட்டும் இல்ல, அனைவருமே படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் சொல்லலாம். ஏபிஜே அப்துல் கலாமின் அக்னி சிறகுகள் சொல்லுவோம். இது விங்ஸ் ஆஃப் ஃபயர் தமிழ். இங்க அக்னி சிறகுகளும் இங்க இருக்கு. இது தமிழாக்கம், அவங்க ரெண்டுமே இருக்கு. ஸோ லியோ புக் ஸ்டோர்ஸ் இங்கே தான் இருக்கும். Stall number two hundred thirty one. இங்கே நம்மளுடைய புக்குமே இருக்கு, ஞாயிறு கடிதம் புக்கு. லியோ புக் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு நன்றி. அழகா இங்க நம்மளுடைய போட்டோவையும் போட்டு ஞாயிறு கடிதம் புக்கையும் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பா நன்றி. ஓகே, கைப்பட எழுதிய கடிதங்கள் இங்க நிறைய புக் இருக்கு. கண்டிப்பா அதுல நம்ம புக்கும் இருக்கிறது அப்படின்றது கண்டிப்பா ஒரு மகிழ்ச்சியான விஷயம். வார வாரம் கைப்பட எழுதி சோசியல் சேனல்ஸ்ல போஸ்ட் பண்றோம். அதை அப்படியே புக்கா எழுதி இங்க ஞாயிறு கடிதம்னு நம்ம லியோ புக் ஸ்டோர்ல இருக்கு, லியோ டிஸ்ட்ரிபியூஷன் புக் ஸ்டோர்ல. நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கர டாலா இருக்கீங்க. எந்த ஸ்கூல்? பக்தவச்சலம்.
Never Split the Difference, Psychology of Selling,
Never Split the Difference, Psychology of Selling.
How to Win Friends and Influence.
Okay, இந்த புக்கு நான் படிச்சிருக்கேன். உங்களுக்கு சேல்ஸ்ல இன்ட்ரெஸ்ட், விற்பனையில கலக்குறீங்க. என்னென்ன விற்பனை பண்ணிருக்கீங்க?
விற்பனை பண்ணல, ஆனா விற்பனை பண்றது பார்த்துருக்கேன். ஸோ அதுலேருந்து ஒரு இன்ஸ்பிரேஷன், நான் ஓகே எல்லாரையும் ஏதாச்சும் பண்ண முடியும், சரி கத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ஓகே, கலக்குறீங்க. இப்பவே பத்தாவதுல இதெல்லாம் படிக்கிறீங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கு கண்டிப்பா.
இல்லை, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
ஒரு நிமிஷம் இருங்க, இது நம்ம எழுதின புக்கு பாருங்க. தமிழ் படிப்பீங்களா?
ஆ உங்ககிட்ட என்ன சொல்ல மாட்டேன், நானும் ஒரு புக் எழுதிருக்கேன்.
அப்படியா? கலக்குறீங்க. என்ன புக் எழுதுறீங்க?
நான் வந்து ஒரு லவ் ஸ்டோரி, லவ் உன் கை சேருவேனா.
புக்கு பேருங்க? ஒன் கை ஒன் கை சேருவேனா.
ஆ
நல்லா இருக்கும். ஒரு கவிதை சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
மழைத்துளியாய் நீ என் கண்ணுக்குள் சென்றாய், கண்மூட மறுத்தேன், நீ என் கண்ணீராகாமல் இருக்க.
ஓகே, இது ஞாயிறு கடிதம்.
ஆ
உங்களுக்கு என்ன மாதிரி பிடிச்ச ஒரு கடிதத்தை படிங்க. கடன் கடன் படி நல்லா இருக்கு.
நிறையவே அனுபவம் இருக்கு. லாஸ்ட்ல எழுதிருக்கீங்களே, உங்களுக்கு ஏதாச்சும் அனுபவம் இருக்கா அப்படின்ட்டு. அது எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஏன்னா அந்த இடத்துல நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு அவங்க சொல்ற வார்த்தையை வச்சு அதை ஃபீல் பண்ணிருக்கேன்.
கடிதம் எப்படி இருக்கு? கடன்
ஓகே, நீங்க ஆனா அப்படி இருந்திருக்கூடாது, அது உங்க தப்பு.
அப்படி இருந்து என் தப்பு, கரெக்ட் தான்,
நீங்க வந்து அலட்சியமா இருந்து உங்க தப்பு. நீங்க அலட்சியமா இல்லாம நீங்க வந்து கட்டியிருந்தா உங்களுக்கு பிரச்சனை வந்து நம்ம இந்தியால இல்ல, இந்த உலகத்துல இருக்க எல்லா மக்களுக்கும் இருக்கிற ஒரே பிரச்சனை அவங்க கேர்லெஸ்னஸ் தான்.
கரெக்ட்.
அவங்க அலட்சியத்தனத்தினால தான் அவங்க வந்து எல்லா விஷயமும் தோத்து தோத்து போறாங்க.
கரெக்டா சொல்றீங்க. உங்ககிட்ட இருந்து கத்துக்கணும்னு நினைக்கிறேன். கரெக்ட். நான் அலட்சியமா இருந்து கடன் கட்டுறதுனால வட்டிக்கு வட்டி போட்டு பெருசாயிடுச்சு.
வட்டி குட்டி போட்டு பெருசாயிடுச்சு.
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கினேன் கடன் வாங்கினா டக்குன்னு கட்டிடணும் அப்படின்னு.
அது அப்படிதான். அது வந்து நம்ம வந்து மத்தவங்க சொல்லி கத்துக்கிறத விட நம்மளே வந்து அது வட்டியோ குட்டியோ நம்ம கட்டி முடிச்சுட்டு வந்துடணும், அப்படிதான் இருக்கும் அந்த அந்த ஆட்டிடியூட் இருக்கும்.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி.
Thanks.
ஆக்சுவலா உங்களுக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம புக்கை இங்க நீங்க அழகா இங்க டிஸ்பிளே பண்ணி சென்னை புத்தக கண்காட்சியில வச்சதுக்கு கோடான கோடி நன்றிகள். கண்டிப்பா இங்க வந்து நம்ம புத்தகம் இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. ஓகே, புத்தக கண்காட்சி எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா போயிட்டு இருக்கு. ஓகே, நீங்க ரெண்டு மூணு இடத்துல வச்சிருக்கீங்களா? லியோ
ஆமாம், லேஅவுட் பிசினஸ் இருக்கு, இன்னொரு லேஅவுட் பப்ளிகேஷன்.
பப்ளிஷும் பண்றீங்க.
ஆமாம், டிசைன் பிராண்டு அது பப்ளிகேஷன்.
புத்தகத்தை பதிப்பகமும் பண்றீங்க, இதுவும்.
ஆமாம்.
நூத்தி எண்பத்தி நாலு இங்கேயும் நம்ம புக்கு இருக்கு. எவ்வளவு நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம நாயக்கர்கள் புத்தி நீங்க வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி இருக்கு இந்த புத்தக கண்காட்சி?
கண்காட்சி இதோட சாட்டர்டே சண்டேஸ் வந்து நல்லா போயிட்டு இருக்கு. சேல்ஸும் நல்லா போயிட்டு இருக்கு. உங்கள் புத்தகமும் ஆல்மோஸ்ட் நெருக்கி பத்து காப்பி என்னமோ தான் வாங்கினோம். இப்போ நெருக்கி முடிஞ்சு.
ரொம்ப ரொம்ப நன்றி. ஞாயிறு கடிதத்தை நீங்க நல்லா ப்ரமோட் பண்றதுக்கு ரொம்ப நன்றி.
ஆமா,
கண்டிப்பா நூத்தி எண்பத்தி நாலு வந்து வாங்குறாங்க அவங்க புத்தகத்தை.
புத்தகத்தை வாங்குறாங்க. நம்ம எல்லாரோட சேர்ந்து வச்சிருக்கோம்ல, அதாவது தனியா வச்சிருந்தோம்னா போகாது. கூட்டத்தோட எல்லா புத்தகத்தோட சேர்ந்து வச்சிருக்க போகும்போது அதை எடுத்து பாக்குறாங்க, பார்த்துட்டு இது என்னன்றதை படிச்சு பார்த்து படிக்கிறாங்க. அதனால வந்து அதுக்கு ஒரு நல்ல பெரிய வரவேற்பு இருக்கு.
இந்த மாதிரி நிறைய பேர் நீங்க இன்னும் நிறைய புத்தகங்களும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
Thank you, thank you, thank you, thank you.
உங்க பேர் என்ன?
Meena. Meena.
Meena. Tamil ரொம்ப ரொம்ப நல்லா பேசுறீங்க. ஓகே, எப்படி கத்துக்கிட்டீங்க? எப்படி கத்துக்கிட்டீங்க? How do you know?
From people.
Some people? Oh, பார்த்து பார்த்து கத்துக்கிட்டீங்க.
Especially our teacher.
Tamil உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க.
நன்றி.
நன்றி. வேற என்ன தெரியும்?
நன்றி.
நீங்க வருஷம் வருஷம் வரீங்க புத்தக கண்காட்சிக்கு.
I don't understand.
Oh, you understand? Okay, இங்க என்ன புக் விற்கிறீங்க ஆக்சுவலா?
ஆ, ஆன்மீகம் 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 ஆன்மீகம்.
ஆன்மீகம். ஓ, ஆன்மீகம் புக் விற்கிறீங்க இங்க. Okay okay. Every year you do? Every year you do?
Uh, two times.
Two times.
Yeah, last time from last time and this time two times.
That's what I'm saying. I saw you last year. Yeah, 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 yeah.
Uh, you saw me. ரெண்டு ரெண்டு.
ரெண்டு வருஷமா பண்றீங்க. இங்க நீங்க எங்க இருக்கீங்க? சென்னையில தான் இருக்கீங்க. You live in Chennai?
Chennai, Chennai, yes.
Okay, you like Tamil Nadu?
ரொம்ப பிடிக்கும்.
Super, சூப்பரா, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இங்க வாங்க, இங்க வாங்க, வந்து நில்லுங்க. தமிழ் தெரியுங்க. தமிழ்நாடு பிடிக்குமா உங்களுக்கு?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும்? ஏன்?
ஏன் ஏன் தெரியும்? ஏன் தெரியும்?
Why, why, why?
ஏன்? Why? Because people so nice, very kind. Like them.
வாங்க, வாங்க.
Like them. ஏழு தமிழ் புத்தகங்கள் இருக்கு. சிறப்பான புத்தகங்கள், தன்னம்பிக்கை புத்தகங்கள், ஆன்மீக புத்தகங்கள் இருக்கு.
தன்னம்பிக்கை புத்தகம் ஆக்சுவலா தமிழ் உலகம் பூரா பரவுறதுக்கு இது கண்டிப்பா பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம்.
உலகத்தை பாருங்கள்.
நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றி, மிக்க நன்றி, ரொம்ப நன்றி.
ஓகே, நாற்பத்தி எட்டாவது சென்னை புத்தக கண்காட்சியை என் கூட சேர்ந்து பார்த்ததற்கு மிக்க நன்றி. இந்த காணொலி பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த காணொலி பத்தின கருத்துக்களை மறக்காம கருத்து பதிவு பதிவு செய்யுங்க.